எங்கடா தம்பி, ஏதோ பேசுனா வருவானுங்கன்னா ஒருத்தனையும் காணா.
இருனே வருவாங்க.
பேசி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வரல, என்னடா தம்பி?
அண்ணே, அங்க பாரு வந்துட்டானுங்க.
விடமாட்டோம். பெரியாரை தொட்ட சீமானை விடமாட்டோம்.
ஆமாடா தம்பி, நீ சொன்ன மாதிரியே வந்துட்டானுங்க. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதே. சாக்கடை கலர்ல ஒரு கொடி வச்சிருப்பானுங்க, அதை காணாமடா தம்பி.
இருனே எடுத்துட்டு வருவாங்க, அந்த வந்துட்டாங்களா?
விடமாட்டோம். பெரியாரை தொட்ட சீமானை விடமாட்டோம்.
அண்ணே வந்துட்டாங்க, பதில் அடிக்க கொடுத்துரு, நான் ரொம்ப பேசுவாங்க.
ஏடா தம்பி, அது திரும்பவும் அவங்கள கூப்பிடு, பேசி தீர்த்துருவோம்.
நான் புதுசாக ஒரு கருத்தை சொல்லல, அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுகிறோம். அதில் என்ன தவறாயிருது? பெரியார் பேசின கருத்துக்களை நாங்கள் எடுத்து பேசுகிறோம். அதில் எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பேற்கணும். நான் கேட்குறதுல இந்த கருத்து தப்பு, இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும்.
சரிப்பா, அடுத்து பஞ்சாயத்துல சந்திப்போம்.